ஃப்ளை சிஸ்வா திட்டத்தின் கீழ் விமான டிக்கெட்டுகளை வாங்குவதற்கு வழங்கி வந்த மானிய வீதத்தை ஜனவரி ஒன்று முதல் முன்னூறு ரிங்கிட்டிலிருந்து நானூறு ரிங்கிட்டுக்கு உயர்த்த அரசாங்கம் இணங்கியுள்ளது. சிலாங்கூர் ஷா ஆலாமில் உள்ள யுஐடிஎம் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கான மடானி போக்குவரத்து விழாவில் உரையாற்றிய போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதனை அறிவித்தார். அந்நிகழ்வில் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக், உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த மானிய உயர்வானது பொது பல்கலைக்கழகங்கள், தொழில் பயிற்சி கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள், மேட்ரிகுலேஷன் மையங்கள் ஆகியவற்றைச் சேர்ந்த எழுபத்து நான்காயிரம் மாணவர்களுக்கு பயன் தரும். இது மொத்தம் இருபத்தி நான்கு மில்லியன் ரிங்கிட் செலவை உட்படுத்தியுள்ளது. நாட்டிலுள்ள பல்கலைக்கழக மாணவர்களின் நலன்களில் மடானி அரசாங்கம் எப்போதும் அக்கறை கொண்டுள்ளதாக பிரதமர் கூறினார்.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமதும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர்களும் மலாய்க்காரர்களின் பொதுவான எதிரிக்கு எதிராக அணியை திரட்டுகின்றனர். டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ் மலாய்க்காரர்கள் படிப்படியாக தங்களின் உரிமைகளை இழந்து வருகின்றனர். எனவே அச்சமூகத்தின் உரிமையை காக்க தாங்கள் ஒன்றிணைவதாக புத்ரா ஜெயாவில் நடைபெற்ற வட்டமேசை கலந்துரையாடலுக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் மகாதீர் கூறினார். அந்த பொது எதிரியை தடுக்கவில்லை என்றால் சொந்த மண்ணிலேயே மலாய் சமூகம் அதிகாரமிழந்து நிற்க வேண்டியதுதான் என தொன்னூற்று ஒன்பது வயது மகாதீர் கூறிக்கொண்டார். தைரியமாக குரல் எழுப்பிய மலாய்க்காரர்களுக்கு இந்த அரசாங்கத்தின் கீழ் பெரும் அழுத்தம் தரப்படுகிறது. கைது செய்யப்படுவீர்கள், நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவீர்கள் என அவர்கள் மிரட்டப்படுகின்றனர். எனவே தான் கட்சி எல்லை கடந்து ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என பெரும்பாலான மலாய்க்காரர்கள் கருதுவதாக மகாதீர் தெரிவித்தார். மற்றொரு முன்னாள் பிரதமரும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவருமான தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின், பாஸ் கட்சியின் உதவித் தலைவர் இட்ரிஸ் அஹமத், அம்னோ முன்னாள் பொதுச் செயலாளர் தான் ஸ்ரீ அன்வார் மூசா உள்ளிட்டோர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்றனர். உயிர் சேதங்களை ஏற்படுத்தும் அனைத்து விதமான வன்முறைகளையும் அடக்குமுறைகளையும் கொள்கையளவில் மலேசியா வன்மையாக கண்டிக்கிறது. அவ்விஷயத்தில் இனம், மதம், நிறம், நாடு என்ற வேறுபாடு இல்லை என வெளியுறவு துணை அமைச்சர் டத்து முகமது அலாமின் கூறினார். வங்காளதேச விவகாரமும் அதில் விதிவிலக்கு அல்ல. அந்நாட்டில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறைகள் நடப்பதாக எழுந்துள்ள புகார்களை அரசாங்கம் நன்கறியும். அவர்களுக்கு அங்கு இழைக்கப்படுவதாக கூறப்படும் அனைத்து வகையிலான பாகுபாடு குறித்தும் மலேசியா கவலை கொள்வதாக மேலவையில் பேசிய போது துணை அமைச்சர் சொன்னார்.
Secara prinsipnya, Malaysia mengutuk segala bentuk kekejaman yang melibatkan kehilangan nyawa dan penderitaan terhadap mana-mana golongan tanpa mengira sempadan latar belakang etnik atau agama. Kerajaan Malaysia juga sentiasa komited dalam memperjuangkan hak asasi manusia termasuk melindungi hak-hak golongan minoriti di mana-mana sahaja. Malaysia prihatin terhadap segala bentuk, bentuk diskriminasi yang melibatkan masyarakat minoriti termasuk uh, komuniti Hindu di Bangladesh. Pendirian Malaysia yang teguh dalam memperjuangkan isu Palestin serta menentang dasar apartheid di Afrika Selatan turut mencerminkan konsistensi Malaysia dalam menolak segala bentuk penindasan dan ketidakadilan di mana jua berlaku.
மனித உரிமையையும் சிறுபான்மையினரின் நலனையும் கட்டிக்காப்பதில் மலேசியா தனது கடப்பாட்டை தொடர்ந்து உறுதி செய்து வருகிறது. பாலஸ்தீன விவகாரம், தென்னாப்பிரிக்காவில் அமலில் இருந்த நிறவெறி கொள்கை போன்றவற்றில் மலேசியா உரத்த குரல் எழுப்பியதே அதற்கு சான்று என அவர் சுட்டிக்காட்டினார். வங்காளதேசத்தில் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்படும் இனவெறி தாக்குதல்களை மலேசியா கடுமையாக கண்டிக்க வேண்டுமென செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் முன்னதாக மேலவையில் கேட்டுக் கொண்டிருந்தார். எந்த ஒரு பாகுபாடுமின்றி அங்குள்ள சிறுபான்மையினருக்கு ஆதரவாக வலுவாக குரல் எழுப்ப வேண்டியது நமது கடமை என டாக்டர் லிங்கேஷ் வலியுறுத்திய நிலையில் துணை அமைச்சர் அதற்கு பதிலளித்துள்ளார். வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் வன்முறையாக வெடித்து பிரதமர் பதவியை துறந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே ஓடியதிலிருந்து சிறுபான்மையினரின் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு தீ வைத்தல், சூறையாடுதல், சேதப்படுத்துதல், தெய்வங்கள் மற்றும் கோவில்களை இழிவுபடுத்துதல் போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக சதுரங்க போட்டியில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டரான பதினெட்டு வயது Gukesh வாகை சூடி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதன் மூலம் மிக இளம் வயதில் உலக வெற்றியாளர் பட்டத்தை கைப்பற்றிய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்தார். அதுவும் நடப்பு வெற்றியாளரான சீனாவின் டிங் லீரனை Gukesh வீழ்த்தியிருப்பது பெருமையாக கருதப்படுகிறது. பதிமூன்று சுற்றுகளுக்கு பிறகு இருவரும் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளோடு சமமாக இருந்த நிலையில் இறுதிச் சுற்றில் ஐம்பத்தி எட்டாவது காய் நகர்த்தலின் போது Gukesh டிங் லீரனை வீழ்த்தி அரங்கை அதிர வைத்தார். இதன் வழி ஏழு புள்ளி ஐந்துக்கு ஆறு புள்ளி ஐந்து என்ற புள்ளி வித்தியாசத்தில் சென்னையைச் சேர்ந்த Gukesh பட்டம் வென்றார்.
யா, ஃபர்ஸ்ட்லி எனக்கு லைக் எனக்கு இந்த இந்த மேட்ச் ஃபுல்லாகவே like India India and Indians என்னோட இருக்காங்கன்ற அந்த எனர்ஜி எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. எப்போல்லாம் நான் லோவாக ஃபீல் பண்ணணும்னு நான் நினச்சேன், லைக் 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 நாடே என் என்னோட இருக்கு, எல்லா எனக்காக எல்லோரும் ப்ரே பண்ணுறாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் இது பண்ணணும்னு நினச்சி எனக்கு எனக்கு ரொம்ப எனர்ஜி கிடச்சிது அந்த தாட்டில். ஸோ லைக் ஆல்சோ இந்த இந்த மேட்ச் எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்தது, எவ்வளோ ஃபேன்ஸுக்கு ரொம்ப லைக் எக்ஸைட்டிங்காக இருந்ததுன்றதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அந்த ஃபேன் சப்போர்ட்டும் எனக்கு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்கள ஐ மீன் ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று கேம் முடிச்சுட்டு லைக் ஒரு இந்தியன் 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 ஃபேமிலி வந்து அப்பா கிட்ட லைக் பெங்களூரில் ஏதோ பெங்களூரில் கோ ஒரு கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ அந்த இந்த மாதிரி லைக் இங்கே பெங்களூர்லேருந்து சிங்கப்பூர் வரைக்கும் வந்து எனக்கு பிரசாதம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு லைக் எவ்வளோ சப்போர்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜஸ்ட் அவங்களோட சேரிங், அவங்களோட அவங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு நிறைய எனர்ஜி கொடுத்துருக்கு. ஸோ யா ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன்.
ரஷ்யாவின் சதுரங்க ஜாம்பவான் கேரி கஸ்பரோஃப் இருபத்தி இரண்டு வயதில் உலகப்பட்டம் வென்றதே இதுவரை சாதனையாக இருந்தது. உலக சதுரங்க வெற்றியாளரான இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் Gukesh பெற்றுள்ளார். இதற்கு முன்பு விஸ்வநாதன் ஆனந்த் ஐந்து முறை உலக வெற்றியாளர் பட்டத்தை வென்றிருந்தார். குகேஷுக்கு பரிசு தொகையாக ஒன்று புள்ளி மூன்று ஐந்து மில்லியன் டாலர் வழங்கப்பட்டது. ஏழு வயதிலிருந்து சதுரங்கம் விளையாடி வரும் தனக்கு இது வாழ்வின் மிகச்சிறந்த தருணம் என Gukesh நெகிழ்ச்சியுடன் கூறினார். குகேஷுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டவர்களிடமிருந்து வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன. போலீஸை கூப்பிடுங்கள், எனக்கு பயமில்லை என்ற மிரட்டலுக்கு பெயர் பெற்ற கொள்ளை கும்பலைச் சேர்ந்த இருவர் பேரா தஞ்சோங் மாலிமில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். ஜலான் புரோட்டோன் சிட்டி தஞ்சோங் மாலிம் அருகே நேற்று காலை போலீசாருடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் முறையே இருபத்தொன்பது, முப்பத்தி ஏழு வயதிலான இருவரும் கொல்லப்பட்டனர். முன்னதாக சந்தேக நபர்கள் புரோட்டோன் புசோனா காரில் செல்வதாக தகவல் கிடைத்து ரோந்து போலீசார் அதனை பின்தொடர்ந்தனர். காரை நிறுத்தச் சொன்ன போது வேகமாக சென்றதால் கார் தடம் புரண்டது. காரிலிருந்து ஒருவன் வெளியாகி போலீஸை நோக்கி துப்பாக்கியால் சுட்ட வேளை இன்னொருவன் நீண்ட பாறாங்கத்தியுடன் தாக்க பாய்ந்தான். தற்காப்புக்காக போலீசும் மூன்று முறை சுட்டதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே மாண்டதாக பேராக் போலீஸ் இடைக்கால தலைவர் துணை ஆணையர் ஜுல்கஃப்லி சாரியாட் கூறினார். இதையடுத்து தஞ்சோங் மாலிம் வட்டாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு வந்த சுமார் முப்பது கொள்ளைச் சம்பவங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். அக்கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவரை போலீஸ் தேடி வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
டெஸ்லா தலைமை செயல் அதிகாரி இலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு நேற்று நானூறு பில்லியன் டாலரை தாண்டி புதிய வரலாறு படைத்திருக்கிறது.
உலக கோடீஸ்வரர்களில் இதுவரை எவரும் தொட்டிராத உச்சம் இது. உலக புகழ்பெற்ற ஃபார்ப்ஸ் சஞ்சிகையின் ரியல் டைம் எனப்படும் நிகழ்நேர கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இது தெரிய வந்திருக்கிறது. அந்த மின்சார வாகன உற்பத்தி கோடீஸ்வரரின் பங்குகள் இவ்வாண்டு எழுபத்தி ஓரு விழுக்காடு உயர்வு கண்டுள்ளதும் அவரின் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் நிறுவனத்தின் கணிசமான மதிப்புயர்வும் இதனை சாத்தியமாக்கியுள்ளன. இலான் மாஸ்க் பதிமூன்று விழுக்காட்டு பங்குகளுடன் டெஸ்லாவின் மிகப்பெரிய பங்குதாரர் ஆவார். நவம்பர் ஐந்து அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடங்கி ஏற்றம் கண்டு வந்த டெஸ்லாவின் பங்குகள் நேற்று புதிய உச்சமாக நானூற்று இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது டாலரை எட்டி பரபரப்பை ஏற்படுத்தின. குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு டிரம்பின் பிரச்சார பீரங்கியாக இலான் மாஸ்க் வலம் வந்தது குறிப்பிடத்தக்கது. விண்வெளித்துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் முதலீட்டாளர்கள் மத்தியிலேயே பங்கு விற்பனை ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பில்லியன் டாலரை எட்டியிருப்பதும் இலான் மாஸ்கின் சொத்து மதிப்பு அதிரடி உயர்வுக்கு உதவியிருக்கிறது. ட்ரம்பின் வெற்றிக்காக கால் பில்லியன் டாலர் பணத்தை வாரி இறைத்தவரான இலான் மாஸ்க் பிரபல சமூக ஊடகமான எக்ஸ் தளம் மற்றும் சுரங்கப்பாதை கட்டுமான நிறுவனமான த பாரிங் கம்பெனிக்கும் சொந்தக்காரராக இருக்கின்றார்.